வீடு கட்டுறது, பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எக்ஸ்பேன்ஷன், பிஸ்னஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறது. ஏழரை சனி நீங்கள் பயப்பட வேணாம். குரு பகவானுடைய பார்வை வேற ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ அந்த ஒரு வருஷம் வர நேரத்தில் பொருளாதார ரீதியாக குடும்பத்தில் வந்து அதாவது குரு, ராகு, கேது இது மாதிரி மற்ற கிரகங்களை அனுசரித்து நம்ம இந்த பலனை சொல்கிறோம். இந்த மாதிரி நான் சொல்கிற பலன்கள் வந்து கரெக்டாக அந்த ரெண்டரை வருஷத்துக்கு உங்களுக்கு இருக்கா மாதிரி இருக்கும். ஓம் சனீஸ்வராய நமஹ அப்படின்னு சொல்லி சனிக்கிழமை வந்து ஒரு இருபத்தி ஏழு முறை ஓம் சனீஸ்வராய நமஹ அப்படின்னு சொல்லிட்டு நவகிரகத்தை சுற்றி வர்றது, நவகிரகத்துக்கு நல்லெண்ணெயில் விளக்கு போட்டு நவகிரகத்தை சுற்றி வர்றது. அன்புள்ளம் கொண்ட டிவோட்டி நேஷன் நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த சேனலில் வந்து பொதுவாக அஸ்ட்ராலஜி சம்மந்தமாக பல விதமான விஷயங்கள் போட்டுட்டே இருக்காங்க. நம்மளும் வந்து நிறையா பேசியிருக்கோம். இப்போ வந்து sani peyarchi நட நடக்க போகிறது, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். சனி பகவான் வந்து கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி, இந்த திருக்கணிதம் வாக்கியம் இது மாதிரி வந்து நிறையா ஒரு இது ஓடிண்டே இருக்குது. இப்போ திருக்கணிதம் அப்படின்றதுக்கு வாக்கியத்துக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, நம்ம கையால் கணிக்கும் பொழுது புள்ளி சைபர் அஞ்சு அப்படின்னு வரும். அஞ்சுக்கு மேலே இருந்ததுன்னா ஒன்று சேர்த்துக்குவோம், ஆறுன்னு சேர்த்துக்குவோம். அஞ்சு கீழே இருந்ததுன்னா விட்டுருவோம். ஸோ இது ஹியூமன் எரர்னு பேர். அதனால் கையால் கணிக்கக்கூடிய இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தில் அந்த எரர் கொஞ்சம் வரும். அது திருக்கணித பஞ்சாங்கத்தில் அந்த எரர் வராது. ஏன்னா வந்து இப்போ கால்குலேட்டரில் போகிறோம்னா புள்ளி சைபர் ஒன்று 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 அப்படின்னு வரும். அதனால் பாகை விகலை கலை அப்படின்னு சொல்லி சேட்டலைட்லாம் அனுப்புனதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த திருக்கணித பஞ்சாங்கம் வந்து ரொம்ப ஓரளவு துல்லியமாக இருக்கிறதா இந்தியா ஃபுல்லாக எல்லா அஸ்ட்ராலஜரும் நம்ம திருக்கணிதப்படி பார்க்கறதுக்கான காரணம் இதுதான். அதனால் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படியே நம்ம வந்து இந்த பலன்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து கும்பராசியில் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீன ராசியில் தான் இருக்கார். இதில் நடுவில் வந்து ரெண்டு தூரம் வக்ரம் ஆகிறார், வக்ரகதி அடைகிறார். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வக்ரம் ஆகிறார். அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜூலை மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் வக்ரகதி அடைகிறார். இதான் வந்து இந்த சனி பகவானுடைய ட்ராவல். இவர் வந்து என்னென்னா அந்த இதில் இருக்க பூரட்டாதி பூரட்டாதி நட்சத்திரத்தில் அஞ்சாம் மாதம் வரைக்கும் இருக்கார். அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ரம்லாம் ஆகி மா அடுத்த மார்ச் மாதம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வாக்கில் வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு மாறுறார். ரேவதி நட்சத்திரத்திலே தான் அதுக்கப்புறம் வந்து அவர் வக்ரகதியெலாம் அடைஞ்சு திரும்ப ரேவதி நட்சத்திரத்திலே இருந்து அவர் வந்து அஸ்வதி நட்சத்திரத்துக்கு மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு மேஷ ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அவர் மீன ராசியில் இருக்கார். இந்த நட்சத்திரங்களில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்களை அவர் பயணிக்கிறார். ஸோ இந்த நாளை வந்து இந்த சனி பகவானோட பெயர்ச்சியும் அவர் பயணிக்கக்கூடிய அந்த ராசியும் அந்த நட்சத்திரங்கள்னால ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன் நடக்கிறது அப்படின்றத நான் பார்க்க போகிறோம். இதில் பொதுவாக வந்து இதில் என்னென்ன கிரகங்கள் வந்து நல்ல பலன் அடையும், எந்தெந்த கிரகங்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான பலன்கள் வந்து அடையும் அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தே வாங்க, கடைசியில் அது உங்களுக்கு தெரியும். அன்புள்ளம் கொண்ட மேஷராசி அன்பர்களே, இது காலபுருஷத்தில் முதல் ராசியாக இருக்குது. பொதுவாக மேஷராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய். செவ்வாய் வந்து இந்த சனி பகவானுடைய வீட்டில் தான் உச்சமாகிறார். இந்த சனி பகவான் வந்து மேஷ ராசிக்கு பத்து பதினொன்றாம் இடங்களுக்கு அதிபதி ஆகிறார். ஸோ அதனால் வந்து உழைப்பும், அதாவது வேலையும் வேலை மூலமாக ஈட்டக்கூடிய லாபங்களும் சனி பகவானாலேயே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதுதான் மேஷ ராசிக்கு பொதுவாக தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட மேஷ ராசி உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு ஒரு சில ஆறு எட்டு பன்னெண்டில் சனி பகவான் மறையிறது வந்து பலவிதமான யோகமான பலன்களை கொடுக்கும். சனி பகவான் வந்து தொழில் ரீதியாக வெளிநாடு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு லாபங்கள் இதெல்லாம் வந்து ஏற்படுத்தும். அதனால் வந்து இந்த பெயர்ச்சி வந்து உங்களுக்கு எந்த விதமான பலன்களை ஏற்படுத்த போகிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். முதல்ல வந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு, வேலை பார்க்குறவங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வேலையில் வந்து கொஞ்சம் ஒர்க்கு லோடு கூடும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கடினமாக வேலை பார்க்க வேண்டி வரும். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கூடி வரும். பொதுவாக வந்து உங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது. அதனால் உத்தியோக மாற்றம், இடமாற்றம் இதெல்லாம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக இவர் வந்து தன்னுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய நட்சத்திரத்திலையும் குருவோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறதுனால வெளிநாடு சம்மந்தம் மட்டும் இல்லாமல் சுப காரியங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நடக்கும். அதாவது வீடு கட்டுறது, அது மாதிரி, ஏன்னா பன்னெண்டு செலவினங்கள் அதையும் குறிக்கும் இல்லையா? அதனால் சுப காரிய செலவினங்கள், வீடு கட்டுறது, பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எக்ஸ்பேன்ஷன், பிஸ்னஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, இல்லை புது பார்ட்னர்களை சேர்த்து பிஸ்னஸை வந்து இன்னும் விரிவுபடுத்துறது, இல்லை பிஸ்னஸை வந்து இன்னொரு ஒரு அடிஷ்னலாக இன்னொரு பிஸ்னஸ் பண்ணுறது, இது மாதிரி பிஸ்னஸ் ரீதியான இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ஏற்படுத்தும். அது வந்து நமக்கு செலவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது மாதிரி வீடு கட்டுறது, வீடு கட்டுறதுக்கும் நமக்கு செலவாகும். அந்த மாதிரி வீடு கட்டக்கூடிய பாக்கியங்கள் ஒரு சில பேருக்கு நடக்கும். ஏன்னா செவ்வாய் தான் உங்கள் ராசிக்கு அதிபராக இருக்கார், பூமிக்காரகர்னு பேர். அதனால் வந்து அதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு திருமண சம்பந்தமான வாய்ப்புகளும் கூடி வரும். ஏன்னா குரு பகவான் அதில் அந்த அதே ராசியில் இருக்கார். குருவோட வீடு, அந்த வீட்டுக்கு அதிபதி குருவாக இருக்கிறதுனால பல பேருக்கு திருமணங்கள், நீ உங்களுக்குன்னு இல்லை, உங்கள் குழந்தைங்களுக்கு திருமணம் நடக்கலாம். அதனால் வந்து அந்த அது சம்மந்தப்பட்ட செலவினங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இந்த sani peyarchi இந்த காலகட்டங்களில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி ஏற்படும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவர்களுக்கு எந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னா, படிப்பு சம்பந்தமாக நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றவங்கள்ட்டேருந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஏற்படும், படிக்கிறதுல வந்து கவன சிதறல் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து நாலாவது வீட்டுக்கு ஒன்பதாவது வீட்டில் இருக்கார். பெரிய படிப்பு இல்லை வெளிநாட்டுக்கு படிக்க போகிறதுக்கு சீட் கிடைக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். பொதுவாக வந்து என்னென்னா, நீங்கள் படிப்பு சம்மந்தமாக டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படும், மற்றவங்களால உங்களை கவன சிதையும். நீங்கள் வெளியில் படிக்கிற நேரத்தில் யாருன்னு ஃப்ரெண்டு வந்து கூப்பிடுவாங்க, அங்கே போகலாம் இங்கே போகலான்னு சொல்லி. அந்த மாதிரி படிப்புக்கு இடைஞ்சல் ஏற்படுத்தக்கூடிய எதையும் நீங்கள் வந்து ஒதுக்கணும். அது மாதிரி ஒதுக்கிட்டிங்கன்னா மாணவ செல்வங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. உத்தியோகம் வேலை பார்க்குறவங்களுக்கு உங்கள் மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் போகும். உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு எகென்ஸ்டாக போகலாம். இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு உத்தியோக மாற்றம், இடமாற்றம் இந்த ரெண்டரை வருஷத்தில் ஏற்படும். இதெல்லாம் மேஷ ராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்களாக இருக்குது. இது அன்னியில் வந்து நீங்கள் குடும்ப பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துட்டோம்னா பன்னெண்டில் குரு வருது, ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுன்னு பயப்பட வேணாம். முன்னாலே நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து பல பேருக்கு வந்து நகைகள் வந்து இடம் நகைகள் அப்படி அதெல்லாம் வந்து சேர்க்கை ஏற்படும். அதனால் பல பெண்களுக்கு வந்து திருமணத்துக்கான வாய்ப்புகள் கூடி வரும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த ஏழரை சனி இந்த ரெண்டரை வருஷ காலகட்டத்தில் நடக்கும். இது மட்டும் இந்த ரெண்டரை ஏழரை சனி நீங்கள் பயப்பட வேணாம். குரு பகவானுடைய பார்வை வேற ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ அந்த ஒரு வருஷம் வர நேரத்தில் பொருளாதார ரீதியாக குடும்பத்தில் வந்து நல்லாயிருக்கும். இதெல்லாம் குடும்ப பெண்களுக்கு ஏற்படும். உடல்நிலை சம்பந்தமாக வந்து பன்னெண்டில் குரு இருக்கார், ஏழரை சனி ஆரம்பிச்சிருது. அதனால வந்து உடல்நிலை கோளாறுகள், உடல்நிலை பாதிப்புகள், கை கால் வலி, முதுகு வலி இதெல்லாம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் குருவினுடைய வீடுன்றதுனால சளி தொந்தரவுகள், இருதயத்தில் வந்து நீர் கட்டுறது, இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். ஸோ அதனால் வந்து உடல்நிலை கோளாறுகள் வந்ததுன்னா உடனே நீங்கள் பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகுவும் சனியும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாம் மாதம் வரைக்கும் இருக்காங்க. அதனால் மூணாம் மாதத்துல அஞ்சாம் மாதம் வரைக்கும் உங்கள் உடல்நிலை கோளாறுகள் கண்டிப்பாக வரும். அதை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கிறதுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகள், ஸ்கின் வந்து அலர்ஜிஸ், ஸ்கின் சம்மந்தப்பட்ட கோளாறுகள் இதெல்லாம் வரும். அது மட்டும் இல்லாமல் சளி தொந்தரவுகள், இருதய நோய் பிரச்சனைகள் இதையெல்லாம் இதெல்லாம் வந்து வரும். பல பேருக்கு வந்து உடல் அசதிகள், காரியங்களை தள்ளி போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். இதெல்லாம் வந்து நீங்கள் சரி பண்ணிக்க. அதெல்லாம் உடல்நிலை கோளாறுகளுக்காக நமக்கு வரக்கூடிய விஷயங்களாக இருக்குது. நீங்கள் அதனால் வந்து என்னென்னா டெய்லி வந்து மண்ணில் வந்து பூமி தரையில் நம்ம காலில் படுற மாதிரி, அது செருப்பு போட்டு இல்லாமல் பூமி காலில் படுற மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் வாக், நீங்கள் புல்வெளியிலையோ அந்த மாதிரி அந்த மாதிரி வாக் பண்ணுறது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். அவங்க உடற்பயிற்சிகள் ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை விடாமல் தொடர்ந்து செய்யுங்க. அதை வந்து இன்னும் சொல்லப்போனால் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணிங்க. ஏன்னா உடல் உழைப்புக்கு காரணமானவரும் சனி பகவான் தான். இது அன்னியில் நம்ம உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்க உழைப்பாளிகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செஞ்சாலே சனி பகவான் சந்தோஷப்படுவார். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினத்துக்கு அப்போ, ஏன்னா சனி பகவான் வந்து முன்னோ எள்ளு அவருக்குள்ளது. எள்ளு நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா முன்னோர்களுக்கு யூஸ் பண்ணுறோம். அதனால் முன்னோர்களுக்கு உள்ள பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா சனி பகவான் மூலமாக தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா முதியோர்கள் இல்லை வயசானவங்க இவங்கெல்லாம் அமாவாசை நாளில் யாருன்னு ஒரு ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு அன்னதானம் வாங்கி கொடுங்க. அது வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும், வளர்ச்சிகளை கொடுக்கும், உங்கள் இதில் காரிய தடைகளை நிவர்த்தி பண்ணும், வளர்ச்சிகளை கொடுக்கும். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு பெரிய ஒரு கஷ்டமாக தெரியாது. பல விதங்களில் வந்து உங்களுக்கு லாபகரமாக தான் இருக்கும். இந்த ராசிகளில் வந்து சுமாரான பலன்கள் தரக்கூடிய ராசிகள் அப்படின்றதுல மேஷ ராசியும் வருது. நல்ல பலன்கள் தரக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷப ராசி, கடக ராசி, துலா ராசி, மகர ராசி, இதெல்லாம் வந்து நல்ல பலன்களை தரக்கூடிய ராசிகளாக இருக்குது. சுமாரான பலன்கள் தரக்கூடிய ராசிகள் அப்படின்னா மேஷ ராசி, சிம்ம ராசி, அதே மாதிரி விருச்சிக ராசி, தனுசு ராசி, இதெல்லாம் வந்து சுமாரான, தனுசு ராசி கூட சொல்ல முடியாது, கும்ப ராசி, இதுக்கெல்லாம் வந்து சுமாரான பலன்களை தரும். அதே மாதிரி வந்து கொஞ்சம் கஷ்டமான பலன்களை தரக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, மீன ராசி, இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமான பலன்களை நமக்கு தரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன் அப்படின்றத நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஏன்னா மிதுன ராசிக்கு பத்தில் இருக்கும், கன்னி ராசிக்கு ஏழில் இருக்கும், தனுசு ராசிக்கு நாலில் இருக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம ப மற்ற கிரகங்களையும் அனுசரித்து, அதாவது குரு, ராகு, கேது, இது மாதிரி மற்ற கிரகங்களையும் அனுசரித்து நம்ம இந்த பலனை சொல்கிறோம். அப்படி வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி நான் சொல்கிற பலன்கள் வந்து கரெக்டாக அந்த ரெண்டரை வருஷத்துக்கு உங்களுக்கு இருக்கா மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி ராசிகளில் வந்து நீங்கள் தெரிஞ்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் பரிகாரங்களை நான் இப்போ சொல்லி சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்களை பண்ணுங்க. ஓம் சனீஸ்வராய நமஹ அப்படின்னு சொல்லி சனிக்கிழமை வந்து ஒரு இருபத்தி ஏழு முறை நீங்கள் மூணு ஒம்பது இருபத்தி ஏழு இல்லையா, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு மூணு அப்படின்னு வச்சா கூட ஒம்பது கிரகம், ஒம்பது இருபத்தேழு இருபத்தி ஏழு முறை வந்து ஓம் சனீஸ்வராய நமஹ அப்படின்னு சொல்லிட்டு நவகிரகத்தை சுற்றி வர்றது, நவகிரகத்துக்கு நல்லெண்ணெயில் விளக்கு போட்டு நவகிரகத்தை சுற்றி வர்றது மிக நல்ல பலன்களை கொடுக்கும். முடிஞ்சால் இது மாதிரி பண்ணுங்கள். இல்லாட்டினா மு முடியாதவங்களுக்கு வந்து வாங்கி கொடுங்க. உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்கள அனுசரித்து வச்சுங்க. இது மாதிரி பண்ணாலே இந்த sani peyarchi உங்களுக்கு மிக நல்ல சனி பெயர்ச்சியாக இருக்கும். எல்லா வகையிலையும் வெற்றிகளையும் உங்களை தேடி கொண்டு வந்து தரும். பொதுவாக வந்து கலை, அரசியல் இந்த மாதிரியான உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த பன்னிரெண்டில் சனி இருக்கு இல்லையா, இது வந்து மிக நல்ல பலன்களை கொடுக்கும். நீங்கள் கொஞ்சம் அதனால் பணங்காசும் இழக்க வேண்டி வரும். ஆனால் இழந்தாலும் உங்களுக்கு அதுக்கான லாபங்கள் நல்லா கிடைக்கும். அதனால் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்காக இருந்தாலும் சரி, கலை அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இது புதிய வாய்ப்புகளும் திடீர் அதிர்ஷ்டங்களையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய இந்த ரெண்டரை வருஷம். ஸோ இந்த வந்து ரெண்டு வருஷத்தில் நீங்கள் வாய்ப்புகள் வரும்போது, சந்தர்ப்பங்கள் வரும்போது அதை வந்து நீங்கள் அனுசரித்து அதை யூ யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாகவே இருக்கும். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.